هنيئا مريئا. ولا تؤتوا السفهاء أموالكم التي جعل الله لكم قياما وارزقوهم فيها واكسوهم واكسوهم وقولوا لهم قولا معروفا. وابتلوا اليتامى حتى إذا بلغوا النكاح فإن آنستم منهم رشدا فادفعوا إليهم أموالهم ولا تأكلوها إسرافا وبدارا أن يكبروا، ومن كان غنيا فليستعفف ومن كان فقيرا فليأكل بالمعروف.
அலட்சியமாக இருக்கும் ஆட்சியாளர்கள் தான் சொல்லி திருவண்ணாமலையை சேர்ந்த அபுசாலி அவங்க வந்து அவர் தரப்பு இருக்கக்கூடிய கருத்து வாதங்களை எடுத்து வைக்கிறார். இன்ஷா அல்லாஹ். பார்த்து மைக் பத்திரம்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால் இந்த அகில உலகையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ், அல்லாஹுடைய இறை தூதர் அவருடைய போதனையிலிருந்து ஒரு செய்தி இந்த தலைப்புக்கு ஏற்றதாக இருக்கும். தகுதியற்றவர்கள் கையில் ஆட்சி அதிகாரம் வந்தால் மறுமை நாளை எதிர்பாருங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் எச்சரித்து விட்டு போனார்கள். எப்படி தகுதியற்றவர்கள் கையில் ஆட்சி அதிகாரம் வந்தால் மறுமை நாள் உலக அழிவு நாள் வரும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முன்னறிவிப்பு செய்து விட்டு சென்றார்கள். அதை இன்று கண்கூடாக நாம் காத்து கொண்டிருக்கின்றோம். ஆட்சியாளர்கள் நம்மை ஆளக்கூட ஆட்சியாளர்கள் எப்படி இருக்கின்றார்கள் என்றால், மக்களை நல்வழிப்படுத்துவதோ அல்லது மக்களுக்கு நல் நல்ல சட்டங்களை ஏற்றுவது நல்வழிப்படுத்துவது நல்லது கிடையாது. இன்றைய ஆட்சியாளர்களை பார்க்கின்றோம், கொடுங்கோல்களை போல சர்வாதிகாரிகளாக இன்றைய ஆட்சியாளர்கள் ஆட்சியாளர்கள் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். எந்த அளவுக்கென்றால் வரி மேல் வரி விதித்து மக்களை ஒரு பக்கம் மாட்டுகின்றார்கள். இன்னும் பார்க்கின்றோம், ஏராளமான சட்டங்கள் போட்டு மக்களை மக்களை அலைகழிக்கின்றார்கள், மக்களை கொடுமைப்படுத்துகின்றார்கள். இன்னும் நாட்டினுடைய இந்த நாட்டு மக்களை எந்த அளவுக்கென்றால் எனக்கு இந்த மக்கள் வந்து தெளிவாக இருக்க வேண்டும். ஆனால் ஆட்சியாளர்களை பார்க்கின்றோம், அவர்கள் சாராயம் எப்படி மதுக்கடை விற்கின்றார்கள். எப்படி மற்றவர்கள் சாராயம் விற்றால் அது கள்ளச்சாராயம், ஆட்சியாளர்கள் விற்றால் அது நல்ல சாராயம் என்ற நிலை என்று நாம் பார்க்கின்றோம். எந்த அளவிற்கென்றால் அரசாங்கமே சாராயம் காய்ச்சி விற்கின்றது. அதை அரசாங்கம் எப்படி விற்கின்றது என்றது பார்க்கின்றோம். அது ஒரு அது எந்த அளவுக்கு என்றால் நமக்கே வந்து அந்த அது ஒரு இதுவா இருக்கு, முகம் சுளிக்கக்கூடிய அளவிற்கு இந்த ஆட்சியாளர்கள் பார்க்கின்றோம். இந்த மது நாட்டிற்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு என்று சொல்லி ஒரு பானத்தை விற்கின்றார்கள். ஒரு அரசாங்கம் விற்கிது, மத்தவங்க விற்கிற பிரச்சனை கிடையாதுங்க. நாட்டினுடைய மன்னர் நாட்டை காக்கக்கூடிய நாட்டை நாங்கள் நல்லாட்சி தருவோம் என்ற ஆட்சிக்கு வருகின்றார்கள். மக்களுக்கு நல்வழிப்படுத்துவோம், மக்களுக்கு நல்லதை செய்வோம் ஆட்சிக்கு வருகின்றார்கள். அந்த ஆட்சியாளர்கள் வந்து அந்த ஆட்சியாளர்கள் வந்து அவர்கள் தான் விற்பனை செய்கின்றார்கள். என்ன சொல்லி விற்பனை செய்யறாங்க? இந்த மது குடித்தால் நாட்டுக்கு கேடு, அது நாட்டுக்கு கேடு சொல்லிட்டு அதை விற்பனை செய்யற. அதோடு மட்டுமல்ல, உன் வீட்டுக்கு கேடு, உங்கள் வீட்டுக்கு கேடுன்ட்டு அதை விற்பனை செய்வதை பார்க்கும். உயிருக்கு கேடு, என்ன ஸ்லோ பாய்சன் தான் இது. இதனால நான் பார்க்கின்ற இந்த ஆட்சியினுடைய ஒரு அரசியல் ஒரு அரசியல் பெண்மணி ஒன்றிய ஆட்சி இருக்கப்படும் போது அவங்க பதிவு பண்றாங்க, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகமான இளம் விதவைகள் இருக்கக்கூடியதாக அவங்க பதிவு பண்றாங்க. அரசியல் தலைவி சகோதரி பதிவு பண்றாங்க. எப்படி இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகமான விதவைகள், எதன் காரணத்தினால்? மது குடித்து மரணிப்பதனால. ஏன்னா இன்னைக்கு உலகத்துல பாக்குறோம், சமுதாயம் நம்ம நாடுகளா இருக்கட்டும் பார்க்கின்றோம், அதிகமான சட்ட ஒழுங்கு பிரச்சனை பார்க்கின்றோம் மதுவாலதான். அதிகமான கொலை கொள்ளை, அதிகமான அதிகமான இதுகள் நடப்பது பார்க்கின்றோம், இந்த மதுவால தான் நடப்பது பார்க்கின்றோம். ஆனால் ஆட்சியாளர்கள் அந்த ஆட்சி இருக்கப்படும் போது என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் பூரண மதவிலக்கை கொண்டு வருவோம்ட்டு அவங்க சொல்றாங்க. ஆனா இவங்க வந்த பிறகு தெருவுக்கு தெருவு இன்னும் அதிகமாக தான் திறந்து கொண்டு இருக்கிறாங்க. என்ன கசானாவை நிரப்புவதற்கா இல்ல அவர்களுடைய கசானாவை நிரப்புவதற்கான்ட்டு தெரியல. எனக்கா இது இது அவங்களுக்கு தெளிவா தெரியுது, இது தெளிவா தெரியுது. இது ஒரு கெட்ட பானம் சொல்லி கெட்ட பானம் சொல்லிட்டு இது இது நாட்டுக்கு கேடுன்ட்டீங்க, அப்புறம் எதுக்கு விற்பனை செய்யறீங்க? இது உங்களுடைய வீட்டுக்கு கேடு. ஏன்னா பார்க்கின்றோம், குடித்து விட்டு ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய அந்த அந்த குடிகாரர்கள் செய்யக்கூடியத, இந்த குடிகாரர்களை கூட என்ன சொல்றாங்கன்னா மது பிரியர் என்று சொல்ல வேணுமா? குடிகாரன் சொன்னா அவர்களுக்கு கோபம் வருமா? அரசாங்கம் பாரு, ஏன்னா விற்பனை அரசாங்கம் விற்பனை செய்ய எப்படி அரசாங்கம் சிந்திப்பதை பார்க்கிறோம். எப்படி மது பிரியர்களா அவர்கள் சொல்லி இந்த குடிகாரர்களை பார்க்கிறோம், அவர்கள் செய்யக்கூடிய எவ்வளவு மோசமான வேலைங்க. தெருவு எத்தனை விதமான கொலைகளை பார்க்கின்றோம். அரசாங்கம் இருக்கும், அரசு அதிகாரி இருக்கட்டும், மது குடித்து விட்டு வாகனம் ஓட்டக்கூடாது. ஏன்னா வாகனம் ஓட்டக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியுது, அப்புறம் எதுக்கு மதுவை விற்பனை செய்யற? மதுவை எதுக்கு அவனுக்கு கொடுக்குற? மதுவை விற்பனை செய்யற, அப்புறம் மது வாகனத்தை ஓட்டக்கூடாதுன்ற. வாகனம் ஓட்டி எத்தனை விபத்துகள், பைக்ல போறாங்க, எத்தனை பேர் இடிச்சு எத்தனை பேரை ஊனமாக்குற, எத்தனை பேரை காயமாக்குற, எத்தனை பேரை மரணிக்க செய்யறாங்க. நேருக்கு நேர சமூகத்தை கண்கூடாக தினமும் வலைத்தளங்களிலும் செய்தித்தாள்களிலும் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. எத்தனை மரணங்க, எத்தனை பேர் பார்க்கின்றோம், எத்தனை பார்க்கின்றோம், எத்தனை எத்தனை விதமான குடிச்சிட்டு அவன் போய் சாவுறாங்க. நல்ல ஒரு ஆளையோட நல்ல ஒரு நிலையோட ஒரு மனிதன் வரான், போறான் மது கடைக்கு போறான், மதுவை குடிச்சிட்டு வராங்க, மதுவை குடிச்சிட்டு வெளியில வரான், ஆடை எல்லாம் திறந்து போட்டு நிர்வாணமாக வெளியில போறாங்க. பெண்களா பெண்கள் சிறுவர்கள் விருந்து ஓடக்கூடிய நிலையை பார்க்கின்றோம். இதை போல இது போல கேவலமான செயல் செய்வதை அரசாங்கம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கு. அரசாங்கமே விற்பனை செய்து கொண்டிருக்கிறதா இது கேவலமா இல்லையா? அரசாங்கம் விற்பனை செய்து பார்க்கிறோம் நாம. அதோடு மட்டும் இல்ல, எத்தனை விதமான குற்ற செயல்கள்ங்க. பெற்றோரை குடிச்சிட்டு வந்து பெற்றோரை அடிக்கிறாங்க.
குடிச்சிட்டு வந்து கூட பிறந்த சகோதர சகோதரிகள், நண்பர்கள், எத்தனை ரகலைகள், எத்தனை விதமான பிரச்சனைகள், அதிகமான சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் இந்த மதுவினால் நடக்குதுன்னு தெரியுது அரசாங்கத்துக்கு. ஆனா தடை செய்யல. ஏன்னா அரசாங்கத்தால் முடியும். எத்தனையோ சட்டங்களை கொண்டு வந்து சூதாட்ட தடை சொன்னாங்க. எத்தனையோ சட்டம் அரசாங்கத்தால் சட்டம் இயற்றுவதற்காக தான் சட்டம் பண்றோம். அதை தடை செய்ய முடியும். ஆனா தடை செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் அதுதான் வருமானமாக இருக்கின்றது. அரசாங்கத்துக்கும் அவர்களுக்கும் வருமானம் தரக்கூடியதாக இருக்கிறதுனால இது யார் செத்தால் என்ன, யார் மரணித்தால் என்ன, யார் எக்கேடு கெட்டால் என்ன, எங்களை எங்களுடைய கசானா நேரம் அவங்க பாட்டுக்கு இது போல திறந்து வைத்துக் கொண்டு நாசத்தை ஏற்படுத்தி பார்க்கிறோம். ஆனா மக்களை பார்க்கின்றோம், எவ்வளவு ஒரு கேவலமான செயல்களை பார்க்கின்றோம். அந்த அந்த சகோதரி சொல்றாங்க, தமிழகத்திலதான் அதிகமான இளம் விதவைகள் என்றோம். நாம கண்கூடாக பார்க்கின்றோம். நம்ம ஊர்களில, நம்ம தெருக்களில, நம்மளுடைய குடும்பங்களில பார்க்கின்றோங்க. எத்தனை பேர் குடிச்சு விட்டு வந்து அவன் இறந்து போயிடுறாங்க. அவருடைய மனைவி பிள்ளைகளை பார்க்கிறோம். ஆதரவற்று நடத்துறதில்ல, ஆதரவற்று அவங்களை கவனிப்பாரற்று அவர்களுக்கு இல்லைங்க. இப்படியெல்லாம் சமூக சீர்கேடுகளை நாம் வந்து பார்த்து கொண்டு இருக்கின்றோம். சமூகத்தை இவ்வளவு சீர்கேடு நடந்து கொண்டு இருக்கின்றது, இதெல்லாம் பார்க்கின்றோம். இது ஆனா இருந்தும் அரசாங்கங்கள், அரசாங்கம் எப்படி இருக்குதுனாக்கா மக்களை காப்பதற்காக தான் அரசாங்கமாக இருக்கணும். ஆனா இன்றைய அரசாங்கங்கள் எப்படி இருக்குது பாருங்க. எந்த அளவுக்கு கேடு கெட்ட அரசாங்கம் தன் கசானா நிரப்புவதற்காக நாடு எப்படி போட்டுங்க. எப்படி என்னக்கா ஒரு மனிதனுடைய சிந்தனை தான் முக்கியம். ஆனா மது குடித்து விட்டா அவன் சிந்தனையை போயிட்டு அவன் அவன் செய்யக்கூடிய அத்தனையும் அவ்வளவு மோசமான செயல்களாக இருக்கின்றது, அவ்வளவு குற்ற செயல்கள் இருக்கின்றது. ஆனா இதெல்லாம் எதை பத்தியும் கவலைப்படாம அரசாங்கம் இருக்குன்னாக்கா, அரசாங்கம் எப்படி இது என்ன என்ன அரசாங்கம் இது, எந்த ஆட்சி வந்தாலும் சரி எந்த இது பார்க்கின்றோம். ஆனா எத்தனையோ எத்தனையோ நாடுகள் இருக்கு, ஆனா பார்க்கின்றோம். ஆனா அரச மது வந்து அதாவது பரவாயில்ல, நம்ம சமுதாய முஸ்லிம்கள் பார்க்கின்றோங்க. முஸ்லிம் சர்வ சாதாரணமாக முஸ்லிம்கள் இடத்துல இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து மது பார்க்கின்றோம். சர்வ சாதாரணமா மக்கள் மத்தியில போயிருக்கிறத பார்க்கின்றோம். தலைவர் கூறும் சொன்னாரு, நடுவர் சொன்னாருங்க, இந்த அளவுக்கு என்றால் மக்கள் நம்மளுடைய சமுதாயத்துல வந்து அறிஞ்சு வச்சிருக்கிறாங்க. பன்றி இறைச்சி ஹராம் என்று அறிந்து வச்சிருக்கின்றாங்க. நம்ம சமுதாயத்துல ஹராம் என்று மார்க்க அறிஞர்கள் சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. பன்றி இறைச்சி ஹராம் தான். ஆனா அது எல்லாருக்கும் தெரியுது. பன்றி அதை இறைச்சி சாப்பிட மாட்டாங்க, அது கிட்ட போனா கூட வெறுப்பாங்க, அது நம்ம நம்ம கடந்து சென்றா கூட வெறுப்பாங்க. அது ஹராம் ஆக்கப்பட்டிருக்கு. அல்லாஹ் திருமுறை ஹராம் ஆக்கி இருக்கின்றான். ஆனால் நம்முடைய சமூகத்துல பார்க்கின்றோம், இது மது ஹராம் என்று மார்க்க அறிஞர்களுக்கு தெரியாதா? ஃபத்வா இந்த ஏகத்துவத்தை சொல்லப்படும் போது இந்த மார்க்க அறிஞர்கள் எத்தனையோ ஃபத்வாக்களை கொடுத்தார்கள், எத்தனையோ செய்திகளை கொடுத்தார்கள், மார்க்க மார்க்க அறிஞர்கள் கொடுத்தாருங்க. எந்த அளவுக்குன்னா இவர்களுக்கு இவர்கள் இந்த சத்தியத்தை சொல்லப்படும் போது அந்த மார்க்க அறிஞர்கள் சமுதாய தலைவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இவர்களுக்கு தப்தர்ல தப்தரை தரமாட்டோம், பதிவேட தரமாட்டோம், இன்னும் இன்னும் பள்ளிவாசல் நடந்த இப்படி எல்லாம் சொன்னாங்க. ஆனால் இறைவனால் தடை செய்யப்பட்ட மது ஹராம் ஹராமாக்கப்பட்டதை இந்த மார்க்க அறிஞர்கள், சமுதாய தலைவர்கள், அரசியல்வாதிகள் தான் அவங்க சுயலாபத்துக்காக இருக்காங்க. சமுதாய தலைவர்கள், மார்க்க அறிஞர்கள் என்ன செய்து கொண்டிருக்கீங்க? ஹராம் என்பதை உங்களால சொல்ல முடியாதா? சமூகத்துல இவன் மரணித்து விட்டால் அவன் ஹராமான காரியம் செய்தான், அவனுக்கு நான் ஜனாசாவில் ஜனாசாவை தைத்து தரமாட்டேன், இடம் தரமாட்டேன், அல்லது தரமாட்டேன் சொல்ல முடியுமா உங்களால? அல்லது மார்க்க விஷயத்துல ஹராம் என்று தான் நீங்க மக்கள் சொல்லி கொடுத்திருக்கிறீங்களா? எவ்வளவு சீர்கேடுகள், எவ்வளவு சமுதாயத்தை, எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு இங்க குற்றங்க, என்னென்ன நடந்து கொண்டு இருக்கின்றது. இந்த மதுவால எவ்வளவு பிரச்சனைகள் எவ்வளவு நடந்து கொண்டு இருக்கு எங்க சமூகத்துல, எவ்வளவு முகம் சொல்லிக்கக்கூடிய அந்த மது மதுவினுடையால அவ்வளவு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அரசியல்வாதிகள் அவர்களும் கண்டுகொள்வதில்லை. இந்த ஆட்சியாளர் அவர்களுக்கு அந்த அரசு ஆட்சியாளர்கள் அவங்களுக்கு அவங்களுடைய அவங்களுடைய கஜானா நிரப்படும், அதுதான் அவங்களுடைய வேலையா இருக்கின்றது. அரசியல் அந்த அந்த காலம் வரப்படும் போது மட்டும், அந்த அரசியல் ஓட்டு கேட்கப்படும் போது வர மட்டும் நாங்க நல்லாட்சி தருவோம், நாங்க மது விலக்க செய்வோம் அப்படின்னு அவங்க வாயிலேயே எல்லா சட்டங்களையும் எல்லா இதையும் சொல்லுவாங்க. ஆனா ஆட்சி ஆட்சியில வந்துட்டாங்கன்னா செவிடான் காதில் ஊதிய சங்கை போன்று எந்த விதமான அசைவும் இல்லாம ஜடங்களாக ஆட்சியில கட்டில உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு நீங்க சொன்ன நீங்களே எதிர் எதிராட்சி இருக்கும் நீங்கள் விமர்சிக்கவில்லையா? இது மதுவால் இவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது, இவ்வளவு சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடக்குது, இவ்வளவு இவ்வளவு மரணங்கள் ஒரு இடத்திற்கு நடைபெறுகிறது, இவ்வளவு கொலைகள் நடக்கின்றது, இவ்வளவு கற்பழிப்புங்க. குடிச்சிட்டு வந்து குடும்பத்துல குடும்ப பெண்களை, பெங்களூர்ல ஒரு சம்பவம் நடந்ததுங்க. மது மது போதையில குடிச்சிட்டு வந்து உன் சகோதரியை கற்பழிச்சான். அதை கேள்விப்பட்டு இன்னொரு அவனோட இன்னொரு சகோதரன் அவனை கொலை செய்தான். அந்த குடும்பமே நாசமாச்சு. இது மாதிரி எத்தனை சம்பவங்கள் செய்தித்தாள்களில எத்தனை சம்பவங்கள் நான் படித்துக் கொண்டிருக்கிறோம். எல்லாம் அரசாங்கத்துக்கு தெரியாதா? அதிகாரிகளுக்கு தெரியாதா? சமுதாய தலைவர்களுக்கு தெரியாதா? ஆனா இதை பத்தியா எந்த வித கவலமும் இல்லாம இந்த சமுதாயமே சீர்கெட்டு போய் கொண்டிருக்கின்றதுங்க. இளைய சமுதாயங்க, இளைய சமுதாயம் ஒரு நாட்டினுடைய தூண்களை இளம் சமுதாயம் தான். இளம் சமுதாயத்தை போதையிலையும் இந்த மாதிரி சீரழிவுகளும் பலவிதமான போதைகளை சொன்னாங்க. இது போன்ற போதையில சென்றா இந்த சமுதாயம் என்ன எதை நோக்கி செல்லும்? நான் சொன்ன மாதிரி இம்மையிலும் உங்களுக்கு இழிவுதான், நாளை மறுமையிலும் இழிவுதான் சொன்னாங்க. அதெல்லாம் உங்களுக்கு கவனத்துல வரலையா உங்களுக்கு? அல்லாஹ் சொல்கின்றான். அந்த மாதிரி அல்லாஹ் அஞ்சு கொள்ளுங்க. இந்த ஆட்சியாளர்கள் அவருடைய லாபத்திற்காக இருக்கிறாங்க. ஆனா முஸ்லிம்களாகிய நீங்க மற்றவர் மற்ற சமுதாயத்தை குடிக்கிறாங்கன்னா அதுவாது அதுவாது நம்ம ஏற்றுக்கொள்ளாங்க. இந்த முஸ்லிம் சமுதாயம், இந்த முஸ்லிம் சமூகத்துல பாக்குறாங்க அதிகமான குடிகாரர்களை, அதிகமான இந்த இன்றைய இளைஞர்களை பாக்குறோங்க. ஒரு காலம் இருந்ததுங்க, வீட்டுல குடிக்க குர்ஆன் ஓதுவாங்க, அந்த மாதிரி மதரசா எல்லாம் இருந்தது. ஆனா இன்னைக்கு தெரு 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 தெருக்கள்ல மூலைகள்ல சந்துக்கள்ல எல்லா இடங்கள்ல பாக்குறோம். இந்த சொன்ன மாதிரி பலவிதமான சிகரெட்டுகள், இன்னும் கஞ்சா, இன்னும் பலவிதமான போதை வஸ்துக்கள், மதுகளை குடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி உங்களுடைய ரகலைகள் பண்ணுவதை பார்க்கின்றோம். சகிக்க முடியவில்லை. ஆனா சமூகமோ சமுதாய தலைவரோ அல்லது அல்லது எல்லாம் இவ்வளவு அலட்சியமாக இருந்து கொண்டாங்க. இதற்கு முக்கிய காரணம் ஆட்சியாளர்கள் தான். சட்டம் ஏற்று தடுக்க முடியும், ஆனா முடியாது. ஆனா மக்கள் ஆகிய நாம் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். நம்ம அது கண்டிப்பா மக்களை நாம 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 அவர்கள் அரசாங்கத்திற்கு அவங்களுக்கு அவங்களுக்கு நெருக்கடியை கொடுத்தால் இது போன்ற சட்டத்தை அவங்களால கொண்டு வர முடியும். அது போன்ற இது போன்ற மக்கள் மது இல்லாத சமுதாயமாக உருவாக்கும் அது போன்ற இதுக்காக ஆக்கி அருள் புரிவாங்க. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். பல அருமையான கருத்துக்களை வந்து அடி வெட்டி மாதிரி வச்சிருக்காரு அல்ஹம்துலில்லாஹ். அதாவது அரசாங்கம் காக்க தவறக்கூடிய அரசாங்கம் தான். ஏன்னா குடி குடியை கெடுக்கும்னு சொல்லி அரசாங்கம் எங்க பார்த்தாலும் பேனர் போட்டு இருக்கிறான். குடிப்பவர்களுக்கு என்ன சொல்றான்னு சொன்னா மது பிரியவர், ஒரு கேடு கட்ட குடிக்காரனுக்கு அரசு தரும் நற்பெயர் நற்சான்றிதழ் என்னன்னு சொன்னா மது பிரியர். அப்புறம் எப்படி அவன் மதுவை விடுவான்? இப்போ இவ்வளவு மோசமா அரசாங்கம் தான் முழு பொறுப்பு எடுத்து இது வந்து ரொம்ப வெட்க வேதனை. ஒவ்வொரு அரசாங்கமும் என்ன பண்ணுதுன்னா ஆட்சிக்கு வரதுக்கு முந்தி ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவை ஒழிப்போம், மது வரக்கூடாது, மது மனிதனுக்கு கேடு, மது மனிதனை அழிக்கிறது, மனித குலத்தை அழிக்கிறதுன்னு சொல்லி பல்வேறு வந்து பிரச்சாரங்கள் வந்து நாள்தோறும் செய்யறாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்த உடனே அந்த அரசாங்கம் வந்து நான் ஒரு நாற்பது மதுக்கடை எக்ஸ்ட்ரா திறந்தாங்கன்னா இவன் ஒரு எண்பது மதுக்கடை எக்ஸ்ட்ரா திறக்கிறான். அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இருந்துட்டு இருக்கு. அப்ப அரசாங்கம் மக்களை உண்மையாக பார்க்கக்கூடிய, கவனிக்கக்கூடிய, மக்கள் மீது உண்மையில அக்கறை உள்ள அரசாங்கம் சொன்னா மதுக்கடை அன்றைக்கே மூடணும், ஒழிக்கணும். அதுக்கு என்ன திட்டம்? அதுக்கு அதுதான் அரசாங்கம் வந்து உட்கார்ந்து இருக்குது. அருமையா பொழந்து கட்டினார் அல்ஹம்துலில்லாஹ் தன்னுடைய வாதங்களால. அடுத்து.